அவர்கள் கைது செய்தது ஒரு 18,000 பேர். அதில் ஒரு 1700 பேர் அவர்கள் விடுதலை செய்வார்கள். யாரெல்லாம் விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு ஹமாஸ்ல இருந்து ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. சின்ன இடம், அதில் இவ்வளவு பேர் இருந்தாங்க. இப்போ இன்னும் அதில் பாதி இடத்துல 23 லட்சம் பேர் இருக்க வேண்டிய ஒரு அவல நிலை. இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு 3 நாட்களுக்குள் இது ஒரு முடிவுக்கு வந்துச்சு. கத்தாரினுடைய பிரதமரும் அங்கே இருந்தார். ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி என்ற அவரும் அங்கிருந்தார். அதுக்கப்புறம் வரலாற்று ரீதியாகவும் இன்று இந்த சிக்கல்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் பிரிட்டிஷார் எடுத்த முடிவுகள் அந்த காலத்தில். எப்படி ஜப்பானும் ஜெர்மனியும் மீண்டும் நிர்மாணிக்கப்பட்டதோ அதே இடத்தில் இன்று காசா இருக்கிறது. நெத்தன்யாகுவை கட்டுப்படுத்த முடியலை, பைடனால் கட்டுப்படுத்த முடியலை. அதனால் இவர் அதை செய்திருக்கிறார். இதற்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு அடுத்த ஆண்டு இருப்பதாகத்தான் நான் படிக்கிறேன். இப்போ இந்த 100% அவர் அறிவித்த உடனே பங்கு சந்தையில் 14% 1% கீழே போயிடுச்சு.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் காசா போர் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அங்கு அடுத்தடுத்து என்ன நிகழும், இது குறித்து பேச ஐக்கிய நாடுகளில் பணிபுரிந்த வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் முனைவர் திரு இரா கண்ணன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கு இடையே 2 வருடங்களாக போர் நடந்துட்டு வந்தது. பலாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டனர். முக்காவாசி குழந்தைகள் தான் கொல்லப்பட்டிருந்தாங்க. இப்பொழுது ட்ரம்போட முயற்சியால் அந்த போர் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. 20 அம்ச கோரிக்கைகள் அதில் இருக்கு. இதுக்கப்புறம் அங்கே என்ன நிகழும், அந்த 20 அம்சத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு நகர்வு. நாளைக்கு, இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நாளைக்கு இதுவரைக்கும் அவர்களிடம் எஞ்சி இருக்கக்கூடிய கைதிகளை ஒப்படைக்க தொடங்கி விடுவார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த போர் நிறுத்தம் தொடங்கி 72 மணி நேரத்துக்குள்ள ஏறக்குறைய ஒரு 48லிருந்து 50 பிணை கைதிகளை அவங்க வைத்திருக்கிறதாகவும், அதில் 20 பேர் உயிரோடு இருக்கிறதாகவும், மற்றவர்கள் இறந்து போய்விட்டார்கள், அவர்களுடைய உடல்களை அல்லது என்ன மீதி இருக்கோ ரிமைன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம், அதை அவர்களுக்கு கொடுக்கிறதாகவும் ஒரு பேச்சு. அதற்கு பதிலாக 250 ஆயுள் தண்டனை பெற்ற பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலியர்கள் விடுதலை செய்வார்கள். இது தவிர ஒரு 1700 கைதிகளை இந்த 2 ஆண்டு போர் தொடங்கின பிறகு அவர்கள் கைது செய்தது ஒரு 18,000 பேர். அதில் ஒரு 1700 பேர் அவர்கள் விடுதலை செய்வார்கள். யாரெல்லாம் விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு ஹமாஸ்லேருந்து ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க, அவர்களை இவர்கள் விடுதலை செய்கிறார்கள். ஸோ இது ஒரு பெரிய தீர்வு. 2 ஆண்டுகளாக இது இந்த பிணை கைதிகளுடைய குடும்பங்களுக்கு ஒரு பெரிய அவர்களுடைய வயிற்றில் ஒரு பால் வார்த்த ஒரு செய்தி இது. அதற்கப்புறம் அதை விட முக்கியமானது, அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான இறப்புகள் நடந்திருக்கின்றன. அங்கே யாரும் மூன்றாவது ஆள் போய் பார்க்க முடியாது. இது ஹமாஸ் வந்து 66,000 67,000 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த எண்ணிக்கை ரொம்ப நம்பகமாக தான் இருக்குது. இதெல்லாம் நின்று போகும். இப்போது அங்கே குண்டு போடுறது, அந்த இடத்த தரமட்டமாக்கிட்டாங்க இஸ்ரேலியர்கள். அது இப்போதைக்கு நிற்கப்படுது. அதுக்கப்புறம் 23 லட்சம் பேர் அந்த சின்ன இடத்துல 365 சதுர கிலோமீட்டர் தான் காசா. அதில் வடக்கு தெற்கு நீங்கள் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு பாதி, அது ஒரு பாதி. இந்த 23 லட்சம் பேர் இந்த 365 சதுர கிலோமீட்டரில் ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ இவங்களை இந்த போர் தொடங்கின பிறகு பாதுகாப்பு அப்படின்ற பேரில் அவர்களை எல்லாரையும் தெற்குக்கு அனுப்பிச்சிருச்சு இஸ்ரேல். அவர்கள் வீடிழந்து, வாசல் இழந்து, எல்லா உடைமைகளையும் இழந்து அவர்கள் தெற்குக்கு போயிட்டாங்க. முதல்ல இவ்வளவு பெரிய இடத்துல, இந்த சின்ன இடம், அதில் இவ்வளவு பேர் இருந்தாங்க. இப்போ இன்னும் அதில் பாதி இடத்துல 23 லட்சம் பேர் இருக்க வேண்டிய ஒரு அவல நிலை. இப்போ திருப்பி அவர்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு போவதென்பது நடக்க தொடங்கிடுச்சு. ஆனால் அங்கே வீடுகள் இல்லை. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பெரிய பரிதாபமான நிலைமை. அது அவங்க போக ஆரம்பித்தாங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு இது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 72 மணி நேரத்திற்குள் இந்த பிணை கைதிகளும் அவர்களுடைய உடல்களும் தரப்பட வேண்டும் என்பது இந்த 20 அம்ச திட்டத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம். இது தவிர 9 உடல்கள் அதை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் வேணும், காலம் வேணும், அவகாசம் வேணும் அப்படின்ட்டு ஹமாஸ் சொல்லியிருக்கு. அதையும் நம்ம பார்க்கணும். அதனால் இந்த 48 உடல்கள் ப்ளஸ் பிணை கைதிகள் நாளைக்கு இந்த 72 மணி நேரத்திற்குள்ளே நடந்துருமா, அவர்கள் தருவதை திருப்பி தருவது என்பது நமக்கு தெரியாது, பார்க்கணும். நடக்கும் என்று நம்புகிறோம். இது வந்து முதல் கட்டம். இப்போது இது நடக்கும் பொழுதே இஸ்ரேலியர்கள் பின்வாங்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் காசாவை 80% ஆக்கிரமித்திருந்தார்கள் இப்போ இந்த ஒப்பந்தத்திற்கு முன்பு வரை. இப்போ இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு ஒரு மஞ்சள் கோட்டிற்கு அவர்கள் கீழே வருவார்கள், பின்னாடி திரும்பி வருவார்கள். அப்பவும் அந்த மஞ்சள் கோட்டுக்கு அவர்கள் பின்வாங்கி சென்ற பிறகும் கூட காசாவினுடைய 58% அவர்களுடைய ஆளுகைக்குள் இருக்கும். அந்த நேரத்தில் அது நடந்த பிறகு ஒரு சர்வதேச நிலைப்படை அங்கே வந்து ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், ஒரு பல்நாட்டு அமைப்பு, அவர்கள் போலீஸ், இராணுவம் இவர்களெல்லாம் அங்கே வந்து, இல்லை ஐநா இல்லை, பன்னாட்டு படைகள்.
இது ஐநாவால் கொண்டு வரப்பட்டதா?
ஆனால் இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குடையின் கீழ் வரவில்லை. இது எல்லாமே அமெரிக்காவும் அதனுடைய அரபு தோழர்களும் நாடுகளும் தோழமை நாடுகளும் பேசி இஸ்ரேலோடு போட்டுக்கொண்ட ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்திற்கு வந்துட்டு இது ஒரு பெரிய சாதனை. அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இது அதை அவர் வந்து முழு மூச்சாக அதில் இறங்கி இதை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நெத்தன்யாவுக்கு கெடு விதித்து அவருக்கு வந்து கொஞ்சமும் இடம் தராமல் இது இந்த முறை கண்டிப்பாக நடந்தே தீரணும்னு சொல்லி அவருடைய மருமகன் அங்கே அனுப்பி நேராக அவருடைய தனித்தூதர் ஸ்டீவ் விட்காஃபை கைரோவுக்கு அனுப்பி இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு 3 நாட்களுக்குள் இது ஒரு முடிவுக்கு வந்துச்சு. கத்தாரினுடைய பிரதமரும் அங்கே இருந்தார், Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani என்ற அவரும் அங்கிருந்தார். அதனாலே அப்புறம் அவர் துருக்கியினுடைய நுண்ணறிவு பிரிவினுடைய தலைவரை துருக்கியினுடைய அதிபருக்கு ஃபோன் செய்து அவரை அனுப்பி வையுங்கள்னு சொல்லி, அவர்களும் வந்து ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள், அவரும் போய் உட்கார்ந்து இது நடந்திருக்கு. இப்போ இந்த சர்வதேச நிலைப்படை அவர்கள் வந்த பிறகு இஸ்ரேல் அடுத்த கட்டத்துக்கு பின்வாங்கும். அது எங்கே அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சிவப்பு கோடு, ரெட் லைனுக்கு போகும். இந்த படை வந்துடும், ஒரு சர்வதேச நிர்வாகம் அதை நடத்தும். அதுக்கு வந்துட்டு பீஸ் போர்டு என்பது அதை மேற்பார்வை செய்யும். அந்த பீஸ் போர்டினுடைய தலைவராக அதிபர் ட்ரம்ப்பே இருக்கிறார். அதில் இப்போதைக்கு நம்ம ஒரு உறுப்பினர் தான் நமக்கு தெரியும். அவர் யாருன்னா முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் டோனி பிளேயர் அவர் இருப்பார். இந்த 20 அம்ச திட்டமே அவருடைய கைவண்ணம் என்று சொல்பவர்களும் யூகிப்பவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் அவர் முன்னாடி வந்து இந்த நால்வர்னுடைய பிரதிநிதியாக அங்கே இருந்தார். நால்வர்னா குவார்டெட், அதாவது அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், ரஷ்யா, அப்புறம் இன்னொன்று, இந்த 4 நாடுகளுடைய இந்த 4 அமைப்புகளுடைய பிரதிநிதியாக அவர் பல ஆண்டு காலம் அங்கே இருந்தவர். அவருக்கு அந்த இடம் நிறைய தெரியும். அதுக்கப்புறம் வரலாற்று ரீதியாகவும் இன்று இந்த சிக்கல்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் பிரிட்டிஷார் எடுத்த முடிவுகள். அந்த காலத்தில் அவர்கள்ட்ட தான் இந்த இதெல்லாம் இருந்துச்சு, பாலஸ்டைன் இருந்துச்சு. அதனால் அதில் அவர்களுக்கு ஒரு தார்மீக அடிப்படையிலும் அவர்களுக்கும் பிரிட்டிஷாருக்கு, பிரிட்டிஷ் தலைவர்களுக்கு இதோட ஒரு தொடர்பு இருக்குது. வேறு நாட்டு தலைவர்களும் அந்த அமைப்பில் இருப்பார்கள் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். நாம் அதை பார்க்கணும். இப்போ இது இந்த சிவப்பு கோட்டுக்கு போகிறதுக்கு நாளாகும், மஞ்சள் கோட்டுக்கு வேகமாக போயிடுவாங்க. அங்கே போனாலும் கூட 20% காசா இஸ்ரேலியர்கள் கைவசம் இருக்கும்.
இதெல்லாம் ஒப்பந்தத்தில் இருக்கு.
ஆமாம். அதற்கு பிறகு இது இந்த சர்வதேச நிர்வாக குழு, அப்புறம் வந்து போலீஸ் படை, இராணுவம், எல்லைகளை பாதுகாக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் வந்த பிறகு இந்த நிர்வாகம் தொடங்கி நடக்கும் பொழுது மறுவளர்ச்சி, ரீடெவலப்மெண்ட், இப்போ தரமட்டமாக இருக்கக்கூடிய காசாவுக்கு மீண்டும் அது வந்து ஒரு பாலைவனமாக இருக்குது இன்னைக்கு.
மக்களோட உடைமைகள்லாம் சிதைக்கப்பட்டிருக்குங்க.
எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அதாவது அவர்கள் நாடிழந்திருந்தார்கள், இப்போது வீடிழந்தும் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் வாழ்வையே தொலைத்து விட்டார்கள். அதனால் அந்த மறு வளர்ச்சி என்பது மீண்டும் அவர்களுக்கு வீடுகள் கட்டித் தருவது, அவர்களுக்கு மின் இணைப்பு தருவது, குடிதண்ணீர் வசதி செய்து தருவது, அடிப்படை வசதிகளையே மீண்டும் தொடக்கத்திலிருந்து செய்ய வேண்டிய ஒரு நிலை. அந்த நாட்டை மீண்டும் தொடக்கத்திலிருந்து கட்டியமைக்க வேண்டும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எப்படி ஜப்பானும் ஜெர்மனியும் மீண்டும் நிர்மாணிக்கப்பட்டதோ அதே இடத்தில் இன்று காசா இருக்கிறது, ஒரு சின்ன அளவில். இதுதான். அதற்கு நிறைய பணம் தேவை. அரபு நாடுகள் சில அதற்கு பணம் தரும்னு நம்ம நினைக்கிறோம். அது காலம்தான் பதில் சொல்லணும், பார்க்கணும். அமெரிக்கா கொஞ்சம் பணம் தரலாம், ஐரோப்பிய யூனியன் கொஞ்சம் பணம் தரலாம். இதுதான். ஹமாஸுக்கு இப்படி வரக்கூடிய இந்த புதிய நிர்வாகத்தில் எந்த பங்கும் இல்லை, எப்போதும் இல்லை அப்படின்றதும் அந்த அம்ச திட்டத்தில் ஒரு முக்கியமான அம்சம். அதை விட இன்னும் முக்கியமானது என்னென்னா, அவர்கள் இந்த ஆயுத போரை கைவிட்டு விட வேண்டும், அவர்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட வேண்டும். அதற்கு அவர்கள் இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த இடத்துல நாம் இருக்கோம்.
இப்போ இவ்வளோ நாள் நெதன்யாகு ஒரு பிடிவாதமாக இருந்தார், போர் நிறுத்த மாட்டேன்னு. இப்போ வந்து போர் நிறுத்துறதுக்கு முன் வந்திருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவர் பண்ண ஒரு பெரிய பெரிய தவறான அவர் எடுத்த முடிவு, செப்டம்பர் 9 அன்னைக்கு கத்தாரினுடைய தலைநகரான தோஹோவில் ஒரு குண்டு ஒரு தாக்குதலை அவர் நடத்தினார். என்னென்னா, இவங்க பேசுகிற அந்த ஹலீல் அல் ஹையான் சொல்லின்ற என்ற பெயர் கொண்ட ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவர், கைரோவில் இவர்களோடு பேசி கொண்டிருப்பவர், அவரை கொல்வதற்காக அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்தினார்கள். அதில் அவரால் அவங்களால கொல்ல முடியல. அதற்கு பதில் அவருடைய மகனை கொன்று விட்டார்கள். அப்புறம் கத்தாரினுடைய ஒரு பாதுகாப்பு அதிகாரியையும் கொன்று விட்டார்கள். கத்தாருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. ஏன்னா கத்தாரும் எகிப்தியரும் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து மத்தியஸ்தர்களாக ரொம்ப நாளாக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ மத்தியஸ்தர்களையே நீங்கள் வந்து தாக்குவீங்கன்னா அப்புறம் என்ன ஒரு தார்மீகம் இருக்குது, என்ன ஒரு அறம் இருக்குது, என்ன ஒரு மரியாதை இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவர்கள் போய் புலம்பியதும் முறையிட்டதும் அமெரிக்காவில் ட்ரம்ப்பை ஆழ்ந்த நித்திரையில் இருந்த அவரை ஒலுக்கி விட்டது. ஏன்னா அவங்க $400 மில்லியன் பெருமான ஒரு விமானத்தையே அவருக்கு பரிசாக தந்திருக்கிறார்கள். அவர்கள் அவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்க. அது ஒரு சின்ன நாடு, ஆனால் அவர்கள் பெரிய செல்வந்தர்கள். அதனால் அவர்களையே வந்து இந்த நெத்தன்யாகுவுக்கு நம்ம இவ்வளோ இடம் கொடுத்துட்டோம், இன்னைக்கு இவர் அத்துமீறி செயல்படுறார் என்ற எண்ணம் அவருக்கு வந்துவிட்டது. அதனால் அவருடைய கையை அவர் முறுக்க தொடங்கிவிட்டார்.
இஸ்ரேல் காசா போர் மட்டும் இல்லை, பல போர்களை தான் நிறுத்தியதாக ட்ரம்ப் சொல்லிட்டே வந்தார். அதுக்கு எனக்கு நோபல் பரிசு தரணும்னு சொன்னார். நெதன்யாகு உட்பட பல தலைவர்கள் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மரியாவுக்கு போய் சேர்ந்துருச்சு. அவங்களே எனக்கு பாராட்டு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னதுக்காக ட்ரம்ப் வந்து தன்னை ஒரு சந்தோஷத்தோட இதுக்கே போயிட்டார். ஆனால் இணையதளத்தில் வந்து அவருக்கு பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு தரலன்னு.
இப்போ பாலஸ்தீனத்தில் அவர் எடுத்திருக்கிற இந்த முடிவு அவர் முன்னாடியே எடுத்திருந்திருக்கலாம். அது ஆனாலும் நாள் கடந்து அவர் எடுத்தார் என்பதற்காக அதை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. பல உயிர்களை அவர் காப்பாற்றி இருக்கிறார். பல உயிர்களை அவர் வேகமாக முடிவெடுக்காதனால் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்றாலும் கூட பல உயிர்கள் என்று அவரால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. நெத்தன்யாகுவை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் யாரெனில் அவர் ட்ரம்ப். அவர் மற்ற அதிபர்கள் மாதிரிலாம் கிடையாது. மற்ற அதிபர்கள்லாம் நெத்தன்யாகுவை கட்டுப்படுத்த முடியலை, பைடனால் கட்டுப்படுத்த முடியலை. அதனால் இவர் அதை செய்திருக்கிறார். இதற்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு அடுத்த ஆண்டு இருப்பதாகத்தான் நான் படிக்கிறேன். இந்த ஆண்டு அவர் தவறு இருக்கலாம். இந்த நோபல் பரிசுக்கான விண்ணப்பங்கள் அல்லது அதுக்கான பரிந்துரைகள் ஜனவரியோடு முடிந்து போகிறது. ஜனவரிக்கு அப்புறம் நோபல் கமிட்டி, அந்த குழு, 5 பேர் கொண்ட குழு என்று எண்ணுகிறேன், அவர்கள் பல மாதங்கள் உட்கார்ந்து அவர்களுக்குள் கலந்து பேசி அவர்களுக்குள் விவாதித்து ஒரு உஷ்ணமான சூழ்நிலையெல்லாம் கூட அந்த கலந்துரையாடலில் அவர்களுக்கு நான் இவருக்கு தான் தரணுன்ட்டு இவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார், அப்படி கிடையாது, அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லுவார். இதெல்லாம் நடந்து ஆயிரக்கணக்கான பேர் அவர்களுக்கு எழுதுவதும் அவர்களுக்கு பரிந்துரை செய்வதும் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மீறி அவர்களுக்கென்று ஒரு கட்டுப்பாடும் விதியும் இருக்கிறது. இந்த ஆல்ஃபிரட் நொபெல் டைனமைட்டை கண்டுபிடித்த அவர் உருவாக்கிய ஒரு பரிசு இது. அவர் சில விதிமுறைகளை நெறிமுறைகளை தந்திருக்கிறார். உயிர்களை காப்பாற்றுவது, அமைதியை வளரச் செய்வது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அந்த கோட்பாட்டின்படி ஜனநாயகத்தை வளர்ப்பது, அது கீழே தான் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அங்கே வந்து அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு அவர்கள் நோபல் பரிசு தந்திருக்கிறார்கள். இந்த நோபல் பரிசு தருவதனால் அவர்களுக்கு ஒரு ஊக்கமும் ஒரு வெளிச்சமும். இப்போ இவ்வளோ நாள் முன்னாடி வரைக்கும் நாம் அவர்களை பற்றி தெரியாத கூட இருந்தோம். இன்றைக்கி அவர்களை பற்றி உலகம் முழுக்க பேசப்படுது. அதுவும் குறிப்பாக ட்ரம்ப்புக்கு இந்த நோபல் பரிசு மேலே இவ்வளவு பெரிய ஒரு மோகம் இருப்பது நமக்கு தெரிஞ்ச பிறகு அவர் எனக்கு மட்டும் ஒபாமான்னு பேர் இருந்திருந்தா எனக்கு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு கொடுக்காத அங்கே கொடுத்துருக்காங்க, what a shame அப்படின்லாம் சொன்னார். என்ன வெட்கைக்கேடு அப்படின்ட்டு அவருடைய. அதற்கப்புறம் நான் தாராள மனப்பான்மை கொண்டவன் இல்லை, நான் லிபரல் கிடையாது, நான் இடதுசாரி கிடையாது, அதனால் எனக்கு கடைசி வரைக்கும் அவங்க தரமாட்டாங்க அப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் அடுத்த ஆண்டு அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் படிக்கிறேன், அப்படித்தான் நானே கூட எண்ணுகிறேன்.
ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல வரிகளை போட்டு தள்ளினார் எல்லார் நாட்டு மேலேயும். இந்தியா மேலே கூட 50% போட்டார், சீனாவுக்கு 30%, இப்போ 100% போட்டிருக்காரு. இது வந்து எந்த நிலைக்கு போகும்? சீனா மக்கள் வந்து நம்ம பொருட்களை நோக்கி வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல சீனாவுக்கு இப்போது அவர் நவம்பர் 1லிருந்து 100% வரி விதிப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்கார்னா, அவர்கள் வந்து இந்த அரிய கனிமங்கள், ரேர் எர்த் மெட்டல்ஸ், இதை அவர்கள் தான் பெரிய விற்பனையாளர்கள், அவர்கள் தான் பெரிய அளவில் தயார் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவில் தயார் பண்ணுறாங்க, வேறு சில இடங்களில் பண்ணுறாங்க. பட்டு சீனாவில் எல்லாமே வந்து பூதாகரமான அளவில் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு இணையாக உலகத்தினுடைய தொழிற்சாலையாக சீனா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போது அவர்கள் மற்ற நாடுகளுக்கு இதை ஏற்றுமதி செய்வதற்கு நிறைய எல்லா நாடுகளுக்கும் அவர்கள் கடிதங்கள் எழுதியிருப்பதாகவும், எழுதி இதற்கு ஒரு இந்த அரிய கனிமங்களை ஏற்றுமதி செய்வதற்கு தடைகளை கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் அறிகிறார். இது வந்து நாம் ரொம்ப நல்லெண்ணத்தோடு இவர்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 2-3 முறை சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. நமக்குள்ள ஒரு இணக்கமான உறவு இருக்கிறதா நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய நம்பிக்கை தப்பாக போயிடுச்சு. அப்படி இல்லை இவர்கள். அதனால் நான் இவர்களுக்கு அவர்களுக்கு புரிகிற ஒரு மொழியில் நான் பேசணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் இதை விதிக்கிறேன்றார். இதுக்கு முதல்ல அவர் என்ன பண்ணார், பொதுவாகவே அவருக்கு சீனர்கள் மீது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோ மரியாதையோ கிடையாது. அவர்கள் வந்து தி கேமிங் the system, அதாவது இந்த விளையாட்டை அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் விளையாடுகிறார்கள், அந்த விதிமுறைகளை கூட அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் வளைக்கிறார்கள் அப்படின்லாம் அவர் நினைக்கிறார். அதனால் தொடக்கத்தில் அவர் என்ன பண்ணார், 145% வரி போட்டார். அது போட்ட உடனே அமெரிக்கர்கள் பல பேர் சீனாவிலிருந்து வரக்கூடிய பல பொருட்களை நம்பி இருக்கிறார்கள். என்ன அதில் சிலது தரமாக இருக்குது, சிலது தரமில்லாதது இருக்குது. பொம்மைகள் நீங்கள் அங்கே போனீங்கன்னா கிறிஸ்மஸ் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான பொம்மைகள் சீனாவிலிருந்து வந்து குவிந்து இருக்கும். ஏன்னா நான் பல நேரங்களில் பார்த்துருப்பேன், என்ன இந்த மாதிரி தரமில்லாத பொருட்கள்லாம் இவங்க வாங்குறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் அதுவும் நடக்குது. தரமான பொருட்களையும் சீனர்கள் தருகிறார்கள். இதெல்லாம் அவர்களுடைய பொருளாதாரத்தை மிகவும் ஆட்டியது. சீனர்களுடைய பொருளாதாரமும் ஒரு நிலை குலைந்திருந்தது. அமெரிக்கர்களும் வந்து ஒரு நாம் மலிவாக வாங்கக்கூடிய சில விஷயங்களை வேறு இடங்களில் நிறைய பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருந்துச்சு. அதனால் இந்த போரை நம்ம தொடர்ந்து நடத்த முடியாது. பங்கு சந்தை பெரிய வீழ்ச்சி அடைஞ்சது. அதுக்கு பிறகு ஏப்ரலில் அவர் அதெல்லாம் பண்ணார். இப்போ அந்த 100% அவர் அறிவித்த உடனே பங்கு சந்தையில் 14% 1% கீழே போயிடுச்சு. 7000 புள்ளிகள் அவங்களுடைய பங்கு சந்தை SPYன்றது அது 6500 அன்னைக்கு குறைஞ்சி போச்சு. அன்னைக்கு பல பேர் நிறைய பொருள் இழந்தார்கள். அவர் இப்படி ஒரு அறிவிப்பு, அதாவது இந்த உலக பொருளாதாரத்தை அவர் மூச்சு விட்டால் அவரால் அசைக்க முடியும், அந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல அவர் இருக்கார். ஸோ திருப்பி அது நடந்திருக்கு, திருப்பி சரியாகும்னு நினைக்கிறேன். ஸோ முதல் முறை அவர் அப்படி பண்ண பிறகு ரெண்டு பேருக்குமே புரிஞ்சு போச்சு இவங்க விட்டு கொடுக்கணுன்ட்டு. ஆனால் அதிகமாக அமெரிக்கர்களுக்கு தான் புரிஞ்சு போச்சு. அவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து அவர் ஒரு ஃபோன் பண்ணி ஷீயோட பேசினார். பேசின பிறகு அவர்கள் ஜெனீவாவில் ஒரு முறையும், நான் நினைக்கிறேன் லண்டனில் ஒரு முறையும் சந்தித்து பேசினாங்க. அவர்களுடைய தூதுக்குழு, அவருடைய அவருடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரி பெசன்ட் அவர் தான் இங்கே இருக்கிறவர்களை, இங்கே அமெரிக்க தூதுக்குழுவினுடைய தலைவர். அங்கிருந்து வந்து அவர்கள் அதற்கு ஒரு தூதுக்குழு தலைவர் வைத்திருக்கிறார்கள், ஒரு பெரிய கேபினட் அந்தஸ்தில் உள்ளவர். அவர் போய் பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறார். அதனால் ஒரு இணக்கமாக வந்திருக்குன்ற மாதிரி நம்ம நினைச்சோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் 30% அவர் சீனர்களுக்கு வரியை குறைத்தார். சீனர்கள் அவர்களும் இவர் 145 போட்ட உடனே அவர்களும் நிறைய போட்டாங்க, 100 என்னமோ போட்டாங்க. அதை அவர்கள் 10% குறைத்தார்கள். இப்போ நல்லபடியாக எல்லாம் நடந்துட்டுருக்கு. திருப்பி பங்கு சந்தை மேலே போயிடுச்சு இதெல்லாம் நடந்த உடனே. அந்த இடத்துல நாம் இருக்கோம். இதற்கு ஒரு தீர்வு வரும். அதாவது ரெண்டு நாடுகளும் ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் இல்லை. சீனர்கள் அந்த சந்தையை நம்பியிருக்கிறார்கள். எல்லாரும் நம்ம அந்த சந்தையை நம்பியிருக்கோம். அது மாதிரி ஒரு சந்தை கிடையாது. அதாவது அந்த அந்த வசதி இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும் வாங்கணுன்ட்டு. இது ரெண்டும் இருக்கக்கூடிய இடம் அமெரிக்கா. வசதி இருக்கலாம், வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும், வசதி இருக்காது. அது ரெண்டும் இருக்கக்கூடிய ஒரே சந்தை அமெரிக்க சந்தை. அதனால தான் நம்ம உட்பட அதை நோக்கி பார்த்துட்ருக்கோம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி சார். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.